வணக்கம். நாங்கள் இன்று திருகோணமலையில் உள்ள இராணுவ நூதன சாலை வளாகத்துக்கு தான் வருகை தந்திருக்கோம். மிகவும் ஒரு சிறப்பான நூதன சாலையாக திருகோணமலை பகுதியில் விளங்குகின்றது. திருகோணமலை பகுதிக்கு வருகை தந்த பொழுது இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள அழகிய காட்சிகளை எமது யூடியூப் சேனலான Voice of God channel ஊடாக வழங்குவதற்காகவே இன்றைய தினம் வருகை தந்துள்ளோம். துறைமுகத்திற்கு அருகாமையில் தான் இந்த இராணுவ அருங்காட்சியகம் இருக்கின்றது. இலங்கை இராணுவத்தினர் பராமரித்து அவர்களது யுத்த பாவனைகளுக்காக பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் காணப்படும் பூமி பகுதிக்கு மத்தியிலே தான் நாம் இருக்கின்றோம். பீரங்கி படையணிக்கு சொந்தமான பீரங்கிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் இந்த அருங்காட்சியக சாலை வளாகத்தினுள் தான் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த அருங்காட்சியக சாலையானது 2009ஆம் ஆண்டு முன்னாள் இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் கிருசாந்த த சில்வா அவர்களினால் திறக்கப்பட்டு தற்பொழுது 22வது படைப்பிரிவின் ஏற்பாட்டில் சிறப்பாக இந்த பகுதியிலே பராமரித்து வரும் ஒரு சிறப்பான அருங்காட்சியக சாலையாக இந்த இராணுவ நூதன சாலை விளங்குகின்றது. இலங்கை இராணுவத்தின் கவச வாகன படை அணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் இந்த அழகான பூமிக்கு அருகாமையிலே தான் இருக்கின்றோம். இலங்கை இராணுவத்தின் கவச வாகன படையணியினால் பராமரித்து பாவிக்கப்படும் கவச வாகனங்கள் காணப்படும் இந்த நிலையத்துக்கு அருகாமையிலே தான் இருக்கின்றோம். இலங்கை இராணுவத்தினர் யுத்தங்களுக்கு பாவிக்கக்கூடிய கனரக வாகனங்கள் இருக்கும் இந்த பூமிக்கு அருகாமையிலே தான் இப்பொழுது நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். திருகோணமலை இராணுவ அருங்காட்சியக சாலைக்கு வருகிறது பொழுது முள்ளியாவளை பகுதியிலிருந்து சுற்றுலா பயணிகள் இந்த இராணுவ அருங்காட்சியக சாலையை பார்வையிடுவதற்கு வருகின்றார்கள். மலை பகுதியிலே மிகவும் ஒரு சிறப்பான அருங்காட்சியக சாலையாக இது விளங்குகிறது. இலங்கை மட்டுமல்ல, சுற்றுலா பயணிகள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கூட இந்த பகுதிக்கு வருகை தரும் அனைவரும் இந்த இராணுவ அருங்காட்சியக சாலையை பார்வையிடுவதற்காக வருகின்றார்கள். நாங்களும் இன்று திருகோணமலை பகுதிக்கு வருகை தந்திருந்த பொழுது இந்த அருங்காட்சியகத்தை பார்வையிடுவதற்கு தான் இப்பொழுது நாங்கள் இந்த பகுதிக்கு வருகை தந்தோம்.